சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. விஜயகுமார் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அயலிக்கு. சொல்லுங்கள் சார், அவனோட ஃபோட்டோ வந்து கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் Ayali, அதை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்காக தான் உன்கிட்ட வந்து பேசுகிறேன். என்ன சார் இந்த வாட்டியும் காமெடி எதுவும் பண்ண போகிறாங்களா இல்லை உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மைதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே சாமியாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். என்ன சார், நம்ம ஒரு பிரச்சனை பண்ணால் நம்மக்கிட்ட வந்து விளையாட வேண்டியதானே, அவங்க என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இது கன்ஃபார்மான விஷயமா சார் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம் Ayali, அதனால தான் இந்த ஒரு நபரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் பேர் என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க. இவரா சார், அவரோட ஃபோட்டோ மட்டும் கொடுங்க. நீங்கள் ரொம்பவே வந்து அவசரப்படுறீங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அவசரப்படாமல் எப்படி இருக்க முடியும்? முதல்ல இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இந்த வாட்டி அவனை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் என்ன ஆகும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணும். அவன் இந்த வாட்டி உங்ககிட்டேருந்து தப்பிக்கவே கூடாது, சரிங்களா? சரி சார், என்னால் புரிஞ்சிக்க முடியுது. Ayali, திரும்பி திரும்பி சொல்கிறேன், இது பொறுமையாக வந்து இருக்கணும். நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிடாதீங்க. அவனை கூட்டிகிட்டு என்கிட்ட வாங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி சார், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் சாதாரண ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்போதுமே கவனமாக தான் இருப்போம். இந்த விஷயத்தில் அவனை சந்தேகமே படாத அளவுக்கு நாங்கள் போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல அவனோட ஃபோட்டோ அனுப்புங்கிற மாதிரி Ayali வந்து கேட்ட உடனே அப்படியே அந்த ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிடுறாங்க. சிவா வந்து பார்க்குறாங்க. அவனை ஃபோட்டோ காட்டு, முதல்ல அவன் ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே வந்து இருக்கணும். அவன்லாம் கையில் மாட்டினா அப்புறம் டிஷிம் டிஷிம் பண்ணுவேன். அவசரப்படாதீங்க சீனியர், அவன் மாட்டட்டும், நம்ம அமைதியாக இருக்க சொல்லியிருக்காரு நம்ம விஜயகுமார் சார், அதனால் அமைதியாக இருப்போம்னு சொல்லி ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. இவன் தானா அது? இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது. நம்மக்கிட்ட எப்பயாவது உத வாங்காமையாக இருந்திருப்பாங்க, எல்லாரும் வாங்கினவங்க தானே. இவன் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஆமாம் சீனியர், இவனை சும்மா விடக்கூடாது. நீங்கள் வண்டி எடுங்க, நான் வர வழியிலெல்லாம் பார்த்துட்டே வந்துட்டுருக்கேன். இவன் எங்கேயாவது இருந்தானா நம்மளோட லக்காக இருக்கும், நிச்சயம் நம்மக்கிட்ட மாட்டாமல் போக மாட்டான், எங்கே போயிட போகிறான் அப்படின்னு சொல்லி சிவாவும் ஐலியும் மாஸ் பண்ணிவிட்டு அப்படியே பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் விஜயகுமாரை காட்டுறாங்க. எப்போதுமே Ayali வந்து சக்ஸஸ் ரேட்டு தான் அதிகம். இந்த வாட்டியும் எப்படி இருந்தாலும் பிடிச்சி வர்மாவுக்கு நம்ம மிகப்பெரிய வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும், தப்பு நடந்துடக்கூடாது, இந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வர்மாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரியுது. அண்ணா, நம்ம ஆளை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வெளியில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஜான் வந்து பேசுகிறாங்க. என்னடா சொல்கிற, நம்ம ஆளை பற்றி எப்பட்றா விஷயம்லாம் வெளியில் தெரியும்? அண்ணா, நம்ம சைடு ஏதோ ஒரு சைடு வந்து வீக்காக இருக்குண்ணே, அது மட்டும் என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. அப்படியா சொல்கிற? ஆமாண்ணே, எதுக்கும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஃபோன் அடித்து பார்ப்போம், நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு நபருக்கு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஜானுக்கு வந்து ஃபோன் ஆட்றா அப்படின்னு வர்மா சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. அவருக்கு கரெக்டாக லைன் போக மாட்டேங்குது. அண்ணா லைன் போக மாட்டேங்குதுண்ணே, அவன் மாட்டிக்கிட்டானா இல்லை போகிற வழியில் செல்ஃபோன் எங்கேயாவது தூக்கி போட்டுட்டானான்னு தெரியலையேன்னு சொல்லி வர்மா அந்த பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா எப்படி இருந்தாலும் அவங்க தான் வந்து கிட்ட வந்து போயிருப்பாங்க, என்னடா அவ இப்படி புத்திசாலித்தனமாக இருக்காளே அப்படின்னு சொல்லி வர்மாவுக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. அப்படியே பைக்கில் வந்துகிட்டு இருக்கிறவங்கள ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து பார்த்துட்டே வந்து எங்கே இருப்பாங்க எங்கே இருப்பாங்கன்னு சுற்றி சுற்றி Ayali வந்து பார்க்குறாங்க. அவர் என்றானா கேஷுவலாக வந்து டீயை வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. சிவா வண்டியை நிப்பாட்டுங்க, நம்ம தேடுற ஒரு ஆள் அவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே இது வரைக்கும் அந்த ஒரு நபர் வந்து இவங்களை பார்க்கவே இல்லை. இவங்கெல்லாம் முகமுடியெல்லாம் போட்டுட்டு மாதம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு வர்மா ஏற்பாடு பண்ண ஆள். உடனே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் நம்மளை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டான், நிச்சயம் நம்ம தான் வந்திருக்கோம்னு அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, பரவாயில்ல அவன் எங்கே போயிட போகிறான், நம்ம பார்த்து பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அயலியும் வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் வர்மாவோட ஃபோன் கால் வந்தோடனே ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னடா ஓடிக்கிட்டு இருக்க, என்ன அந்த அதிகாரி உன்னை தேடி வந்துட்டாளா? ஆமாண்ணே வந்துட்டாங்க, பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்புட்றா எப்புட்றா அதெல்லாம் நடக்குது, நீ எங்கடா முதல்ல இருக்க? அண்ணா என்னை பற்றி இருக்கிற விஷயம் எப்படின்னா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது யார் மேலேயும் இடிச்சிடுறாங்க. ஃபோன் வந்து பொத்துன்னு விழுந்துருது. ச்சே எப்போதும் போல் ஃபோனை வேற கோட்டை விட்டுட்டாங்க, இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவன் எங்கே இருப்பான்னு இப்போ எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? நிச்சயம் அவனை கண்டுபிடிக்கிறதுலாம் கஷ்டம்தான். அந்த அதிகாரி நம்ம ஆளை கூட்டிகிட்டு போயிடுவான்னு தான் நினைக்கிறேன். என்னென்ன அவங்கள போய் இப்படி வந்து மாஸ் பண்ணுறீங்க, வேறு என்ன பண்ணுறது? நம்மக்கிட்ட இருக்கிற ஆளுங்க எல்லாருமே வந்து சும்மா வந்து நின்றுக்கிட்டே இருந்தால் அவங்க பிடிக்க தான் செய்வாங்க, எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த விஷயம் வந்து யார் மூலியமாக வெளியில் தெரிஞ்சிச்சோ அவங்கள நான் சும்மா விட போகிறது இல்லைடா. ஆமாண்ணே இப்போல்லாம் நம்ம தோல்வி மேலே தோல்வியாக வந்து சந்திச்சுட்டு இருக்கோம், அது நல்லதுக்கு இல்லை, நம்மளை மேலே இருக்கிற அப்புறம் கொஞ்சம் நெஞ்ச மரியாதை கூட இல்லாமல் போயிடுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா புரியுது புரியுதுன்னொன்னே சீனியரும் நம்ம அயலியும் வேக வேகமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. என்னடா அது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பில்டிங்குள்ளே வந்து போகிறாங்க. டக்கு டக்குன்னு வந்து பில்டிங் மேலே வந்து ஏறுறாங்க. சீனியர் நில்லுங்க, இனிமேட் அவன் முன்னாடி போயிருக்க வாய்ப்பே இல்லை. என்ன சொல்கிறோமா, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு வந்து ஒரு 300 மீட்டர் கிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் போகுது. வண்டியும் எங்கேயும் பெருசாக நின்ன மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது இங்கே தான் அவன் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு கார் நிற்கிது. அங்கே பின்னாடி செக் பண்ணி பார்க்குறாங்க. சீனியர் நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் இவன் இந்த பில்டிங்குள்ளே தான் போயிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே மேலே வந்து பைப் வந்து அவர் ஓடின ஓட்டத்தில் ஏதோ தட்டி விட்டுட்டு போயிட்டாரு. பார்த்தீங்களா அவன் மேலே தான் இருக்கான், தெருவில் ஓடி இருந்தால் கூட அவன் தப்பிச்சிருக்கலாம், பில்டிங்குள்ளே தானே இருக்கான், மடக்கி பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம சீனியரும் அயலியும் வேக வேகமாக அந்த பில்டிங்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போனாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க.
இங்கே தான் எங்கேயாவது இருப்பான். நீங்கள் ஒரு பக்கம் போங்க, நான் ஒரு பக்கம் போகிறேன், சரிங்களா? ஆனால் இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டை விட்டு தாண்டக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவன் சுற்றி சுற்றி இந்த பக்கம் தான் வருவான். நான் பின்பக்கம் இருக்கிற மாடிப்படி வழியாக ஏறுறேன், நீங்கள் முன்னாடி வழியாக ஏறுங்கன்னு சொல்லி Ayali வந்து பின்பக்கம் இருக்கிற மாடிப்படி வழியாக வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து சரி முன்னாடி வழியாக ஏறிட்டோம், பின்னாடி வழியாக இறங்கி தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து பின்பக்கமாக வராங்க. அப்பான்னு பார்த்து Ayali இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்னடா தப்பிச்சிடலான்னு பார்த்தியான்னு Ayali வந்து மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.